டைம் எடுத்து ரெண்டு பெக்கு அடிச்சிட்டு தமிழ் புத்தாண்டை சிறப்பிக்க சோறு சாப்பிடலாம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அம்சமா ரெண்டு பெக்கு, அது கூடவே ஒரு தரமான vegetable meals. William Lawson Blended Scotch Whisky, இவர் தான் நம்ம தமிழ் புத்தாண்டுக்கு நமக்கு கம்பெனி. உண்மையிலேயே ரொம்ப ஒரு அஃபோர்டபுள் ரேஞ்சில் கிடைக்கிற ஒரு சூப்பரான தரமான ஒரு விஸ்கி தான் இந்த வில்லியம் லாசன். இந்தியாவில் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா, எஸ், கண்டிப்பாக கிடைக்குது. உடனே தமிழ்நாட்டில் கிடைக்குதான்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் கிடைக்கலாம், கிடைக்காமலும் இருக்கலாம். கிடைச்சி அப்படின்னு சொன்னால் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. பட் ஆல் ஓவர் அதர் ஸ்டேட்டில் கண்டிப்பாக கிடைக்குது. என்னோட ரேட்டு 1500 ரேஞ்சில் வருது பெர் 750 ml bottle. William Lawson blended ஸ்காட்சில் ஒரு 60 ml ஊற்றி அதில் தண்ணியோ சோடாவோ ஊற்றாம நீட்டாக ட்ரை பண்ணுவோம். உடனே உங்களுக்கு தோணும், தண்ணியை ஊற்றி குடிச்சாலே குடல்லாம் வெந்து போகுது, இதில் தண்ணியை ஊற்றாம ராவா குடிச்சா எப்படின்னு. நான் குடிக்கிறது இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால் கலவையில் தயாரிக்கப்பட்ட உடனடி சரக்கு இல்லை. நாம குடிக்கிறது ஸ்காட்ச். அந்த ஸ்காட்சுக்கே உரித்தான ஒரு மரியாதை அப்படின்னு சொன்னா நீட் ட்ரை தான். இதை சிப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்மெல் பண்ணிப்போம். சூப்பரான ஒரு குவாலிட்டியான ஒரு ஸ்மெல்லுங்க. ஸோ வெண்ணிலாவோட ஒரு நோட்ஸு, அது கூடவே வந்து ஒரு ஹனியோட ஒரு நோட்ஸு, அதையும் தவிர்த்து ஒரு ஸ்பைஸோட நோட்ஸும் வருது. ஸோ இந்த ஸ்மெல்ல வர காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் இதனுடைய ஏஜிங் ப்ராசஸ். இதை வந்து நம்ம வூடன் ஓக் பேரலில் ஏஜ் பண்ணும்போது ஜென்ரேட் ஆகிற ஸ்மெல் தான் இதெல்லாம். ஸோ அதுதான் இந்த ஸ்காட்சுக்கு நீ கொடுக்குற ஒரு தனியான ஒரு குவாலிட்டியும் கூட. வில்லியம் லாசன் நம்ம மண்டைக்குள்ள செட் ஆயிட்டார். இவர் அப்படியே சிப் பண்ணிட்டு என்னோட டேஸ்ட் என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கிறேன். Cheers guys. அப்படி உள்ள இறங்கும்போது வந்து ஸ்மூத்தாக இறங்குது. வேற லெவல் மவுத் ஃபீலிங்க. ஸோ சின்ன ஒரு எரிவு தான், அதை தவிர்த்து இதில் கிடைக்கிற அந்த மவுத் ஃபீலிங் வந்து தரமான ஒரு குவாலிட்டி. ஒரிஜினல் பார்லி மால்ட்டோட டேஸ்ட்டை உணர முடியுது. அப்படியே அந்த ஸ்பைஸு ஒரு வாயில் வந்து சுருன்னு பிடிக்கிற மாதிரி ஒரு இது. ஸோ உண்மையிலேயே தரமான ஒரு ஸ்காட்ச் தான் இந்த வில்லியம் லாசன். டைம் எடுத்து ரெண்டு பெக்கு அடிச்சுட்டு தமிழ் புத்தாண்டை சிறப்பிக்க சோறு சாப்பிடலாம். சம்பா அரிசி சோறு, அது கூட நாலஞ்சு கூட்டு, அது அப்படியே ஒரு வாழை இலையில பரிமாறி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த 2025 தமிழ் புத்தாண்டு நம்மளுடைய மலரும் நினைவுகள் லிஸ்ட்ல ஆட் ஆகும். கடைசியில ஒரு வாழைப்பழத்தை எடுத்து போட்டு அதை நல்லா பிசைஞ்சு அது கூட சிறுபயிறு பாயாசம், பால் பாயாசம் ரெண்டையும் ஆட் பண்ணி அதுக்கு மேல ஒரு அப்பளத்தையும் பொடிச்சு போட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பிசைஞ்சு அடிச்சோம் அப்படின்னு சொன்னா திருப்திகரமா இருக்கும். இந்த சாப்பிட்ற ப்ராசஸ்ல இன்னொரு பெக்கை ஊத்தி சிப்பு சிப்பா அடிச்சோம் அப்படின்னு சொன்னா பிறவி பலனை அடைஞ்ச மாதிரி இருக்கும். Cheers, drink responsibly.